மூத்த குடிமக்களுக்கான அதிநவீன சிகிச்சைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் கிடைப்பதால் சிறப்பான வரவேற்பை பெற்றுள்ளது சென்னை கிண்டியில் உள்ள அரசு தேசிய முதியோர் நல மருத்துவமனை. இந்த மருத்துவமனையின் சிறப்புகள் மற்றும் சிகிச்சைகள் குறித்து விவரிக்கிறது இந்த சிறப்பு செய்தி தொகுப்பு. மனிதனால் தவிர்க்க முடியாத ஒன்று முதுமை. அதேபோல் முதுமையில் தவிர்க்க முடியாத ஒன்று உடல்நிலை பாதிப்பு. அதுவும் ஏழை எளிய மக்களுக்கு முதுமையில் ஏற்படும் பல்வகை சுகவீனங்கள் கொடுமையானவை. இப்படி தள்ளாடும் வயதில் நோய்களால் பீடிக்கப்பட்டு தத்தளிக்கும் மூத்த குடிமக்களுக்கு ஆதரவு கரம் நீட்டி வருகிறது சென்னை கிண்டியில் உள்ள கிங்ஸ் இன்ஸ்டிடியூட் வளாகத்தில் இயங்கி வரும் அதிநவீன தேசிய முதியோர் நல மருத்துவமனை. 157 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 55 தீவிர சிகிச்சை பிரிவு படுக்கைகள், 200 சாதாரண படுக்கைகள், 5 அதிநவீன அறுவை சிகிச்சை அரங்குகள் மற்றும் 20 கட்டண படுக்கைகளும் சேர்த்து கடந்த பிப்ரவரி முதல் செயல்பட்டு வருகிறது முதியோர் சிகிச்சைகளுக்கான சிறப்பு மருத்துவமனை. கடந்த 4 மாதங்களில் மட்டும் 58,544 முதியவர்கள் புறநோயாளிகளாகவும் 1,842 பேர் உள்நோயாளிகளாகவும் இங்கு சிகிச்சை பெற்றுள்ளனர். சுமார் 5,000 இதய நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. 340 பேருக்கு வெற்றிகரமாக அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது.
கண் மருத்துவம், காது மூக்கு தொண்டை, பல் மருத்துவம் இருக்குது. அப்புறம் இருதய சிகிச்சை நிபுணர் இருக்கார். சிறுநீரக சிகிச்சை, குடல் சார்ந்த நோய்களுக்கான சிகிச்சை நம்ம இங்கே வழங்குகிறோம். மற்றும் முதியோர் மருத்துவம் மற்றும் அறுவை சிகிச்சை துறைகள் இங்கே உள்ளன. இப்போ வந்து ஒரு இந்த 4 மாதத்தில் தொடங்கினதுலேருந்து 4 மாதத்தில் வந்து ஒரு 58,000 புறநோயாளிகள் வந்து சிகிச்சை பெற்றிருக்காங்க. உள்நோயாளிகளாக வந்து ஒரு 1800 பேர் சிகிச்சை பெற்றிருக்கிறாங்க.
தனியார் மருத்துவமனைகளுக்கு இணையாக இங்கு மூளை, கண், இதயம், சிறுநீரகம், காது, மூக்கு, தொண்டை, வயிறு, குடல், நரம்பியல், நீரிழிவு, மனநலம், பல், பொது மருத்துவம் உள்ளிட்ட தனித்துறைகள் இயங்குகின்றன. 10 உயர் சிறப்பு மருத்துவர்கள், 60 மருத்துவர்கள், 200க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் சிறப்பான சேவையை ஆற்றி வருகின்றனர். கிண்டி முதியோர் நல சிறப்பு மருத்துவமனையில் சித்தா, யுனானி, ஹோமியோபதி சிகிச்சைகளுக்கும் தனி பிரிவுகளும் செயல்பட்டு வருகிறது. இதனால் மருத்துவமனையை நாடி வரும் மூத்த குடிமக்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகிறது.
ட்ரீட்மெண்ட்லாம் நல்லா இருக்குங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. நல்லா தரமான மருந்து கொடுக்குறதால தான் வந்து எனக்கு ஏறக்குறைய விடிய காலம் 2 மணிக்கு வந்து அட்மிட் ஆனதுக்கு காலையில் 8 மணிக்கெலாம் வலி இல்லாமல் போச்சுன்னா தரமான மருந்து கொடுத்ததால தான் எனக்கு அந்த வலி இல்லாமல் ஆச்சு. நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல. நான் வெளியே போயிருந்தேன்னா என்னால் ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாதுங்க. குறைஞ்சபட்சம் லட்சக்கணக்கில் தான் நான் செலவு பண்ணியிருக்கணும். ஆனால் அந்த மாதிரிலாம் அங்கே எதுவுமே இல்லை. நல்லா மருத்துவம் கொடுக்குறாங்க, நல்லா பார்த்துக்குறாங்க.
கூட்டு வந்தவுடனே டக்கு டக்குன்னு எல்லா ஒரு ட்ரீட்மெண்ட்டும் பார்த்து மேலே கொண்டு வந்து அட்மிட் பண்ணி ஐசியூ வார்டில் அவருக்கு தரமான மருத்துவம். இது வரைக்கும் நாங்கள் ஒரு ரூபா கூட எந்த ஒரு இங்கே வந்து மருத்துவத்துக்காக எதுவும் செலவு பண்ணல. அவருக்கு 3 நாளாக நல்ல மருத்துவம் பார்க்குறாங்க, நல்ல மருந்து எல்லாமே தரமாக நல்லா பார்க்குறாங்க. இப்படி எங்களை மாதிரி ஏழை மக்களுக்காக இப்படி ஒரு மருத்துவமனை இருக்கிறது இன்னும் நிறைய மக்களுக்கு தெரியணும். எங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்களும் இதில் நல்லா இது பண்ணணுன்றது எங்களோட ஒரு இது.
ஒன்ஸ் நீங்கள் உள்ளே வந்துட்டீங்கன்னா நீங்கள் எந்த விதமான உங்களுக்கு எக்ஸ்பென்சஸும் கிடையாது. Everything is free and எல்லாம் ஹைஜீன் லெவல் ஆஃப் மெயின்டெனன்ஸ், எல்லா மாத்திரையும் எல்லா ஸ்கேனிங் ஈனிங் everything including blood everything available in house. Thanks to the doctors. ரொம்ப wonderful ட்ரீட்மெண்ட்டு. எங்கள் அப்பா 95 இயர்ஸ் பின்னாடி இருக்கிறார் பாருங்கள். Now is perfectly all right. Maybe discharge in a day or two.
முதியோர்களின் மன அழுத்தத்தை போக்கும் விதமாக தொலைக்காட்சி வசதியுடன் சதுரங்கம், பல்லாங்குழி, கேரம் விளையாடவும் யோக பயிற்சிக்காகவும் பிரத்யேக பகுதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. வயது மூப்பினால் நடை தளர்ந்து நோய்களின் தாக்குதல்களால் துவண்டிருந்த நிலையில் முதியோருக்கான இந்த சிறப்பு மருத்துவமனை புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளதாக அரசுக்கு நன்றி தெரிவிக்கிறார்கள் மூத்த குடிமக்களும் அவர்களது உறவினர்களும். சன் நியூஸ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கார்த்தியுடன் செய்தியாளர் குணா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.